எல்லாருமே சேர்ந்து டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே காவேரி இருக்காங்க, விஜய் எல்லாருமே, தாத்தா எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா கேட்குறாரு, என்ன இன்னும் ராகினி வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க நான் போய் கூப்பிட்டேன், இன்னும் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, அவங்களுக்கு பசிச்சா வருவாங்க, நீ எல்லாருக்கும் சாப்பாடு போடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ராகினி வராங்க. என்னம்மா உனக்கு வந்து டைமுக்கு வர தெரியாதா, உன்னை ஒரு ஆள் வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடணுமா என்ன அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இதை அப்படியே காவேரி எல்லாமே பார்க்குறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் இனிமேல் என்னை கூப்பிடவே வேண்டாம், நானே வந்துடுவேன். ஏன்னா காவேரி எல்லாரையும் நீங்கள் என்ன கூப்பிடவா செய்கிறீங்க, அவங்களே வராங்கல்ல, அதே மாதிரி நானே வந்துடுவேன், நீங்கள் கூப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் நிறைய வேலைலாம் வீட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராகினி. அப்படியே பார்க்குறாங்க. சரி என்னங்க இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய்க்கு பரிமாறுறாங்க. அப்பா சூப்பராக இருக்குது எல்லாமே, இருங்க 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 நீங்கள் சாப்பிட வேணாம், நானே உங்களுக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காவேரி விஜய்க்கு ஊட்டுறாங்க. இதை பார்க்கும்போது ராகினிக்கு பயங்கரமாக கோவம் வருது, அப்படி கடுப்பாகிறாங்க. இரு அஜய், இரு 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 இரு, நான் உனக்கு பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போடுறாங்க. போதும் போதும் அப்படின்னு சொல்கிறாரு. நான் உங்களுக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி எடுத்து அஜய்க்கு ஊட்டுறாங்க. இதை அப்படியே விஜய் காவேரி எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஆமாம் காவேரி, உங்ககிட்ட ஒன்று நான் சொல்லணும். நீ ஆஃபீஸ் போனவுடனே ஒரு இன்கம் டேக்ஸ் அந்த ஃபைல் இருக்குது, அதை வந்துட்டு நீ மெயில் அனுப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க நான் பண்ணிடுறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்போ ராகினி சொல்கிறாங்க, அஜய் நாளிலேருந்து நானும் ஆஃபீஸ் வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு அஜய், உனக்கே ஆஃபீஸ்க்கு வர வேண்டிய நிலமை இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ராகினிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இது கூட நல்லா தானே இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ நான் தக்காளி சட்னியை சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அதை விஜய் பார்க்குறாரு, தாத்தா எல்லாருமே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. குமரன் கங்கா ரெண்டு பேருமே கடைக்கு போகிறாங்க. கடையில் இருக்க வேலைலாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு நோட் எடுக்கிறாங்க. எடுத்து பார்க்குறாங்க கங்கா. முப்பது லட்ச ரூபா நான் தொலைச்சிருக்கேன், அஞ்சு லட்ச ரூபா யமுனா கல்யாணத்துக்கு எல்லாமே எழுதி வச்சிருக்காரு. ஆமாங்க, இது என்னது, இது எல்லாமே லிஸ்ட்டு போட்டு எழுதி வச்சுருக்கீங்க அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. அதுக்கு குமரன் சொல்கிறாரு, இல்லை இதெல்லாம் நான் கண்டிப்பாக பண்ணணும். என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு வீட்டில் அரிசி இல்லை, அது தெரியுமா? போகும்போது அரிசி எல்லாமே வாங்கிட்டு போகணும், அந்த அளவுக்கு ம கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. நீ தானே கங்கா சொன்ன ஒரு வாட்டி கார் வாங்கணும்னு. சொன்னங்க, ஏதோ ஒரு இதுல சொன்னேன், அதுக்காக இப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் எழுதி வச்ச எல்லாத்தையுமே அடிக்கடிக்க நான் பார்ப்பேன், அப்போ தான் நான் நல்லா அதை நோக்கி ஓடுவேன், எல்லாமே நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. சரிங்க இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு காசு எடுக்கிறாங்க. இந்த காசை வச்சு நம்ம போகும்போது அரிசி வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. நீங்களும் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட பாட்டியை கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், நான் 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 முன்னாடி சாப்பிட்டதே ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு வேலை முடியும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிடும்போது காவேரி வராங்க. அப்பப்பப்பப்பா என்ன வாசனை, என்ன வாசனை, என்ன சாப்பாடு, ஓ பூண்டு குழம்பா, சுட்டாப்பழமா, ஐயோ சூப்பராக இருக்குது, என்ன காவேரி நீ சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. நான் சாப்பிட்டுட்டேன் பாட்டி, இருந்தாலும் பூண்டு குழம்பு பார்த்தோன்னே ஒரு பசி வந்திருக்கு, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போடுங்க, கை வாஷ் பண்ணிட்டு வந்து சாப்பிட்றீ அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி இருமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எழுந்து போகிறாங்க. இரு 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 இரு, நீ எழுந்துலாம் போக வேண்டாம், நானே உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கங்கா ஊட்டி விடுறாங்க. அப்பா பாப்பா இதெல்லாம் தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா ஏதோ குளிர்ற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா.